ஹலோ, இது உங்கள் Tamil INFO channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மகளிர் உரிமைத்தொகை இனிமேல் ரூபாய் ஆயிரம் கிடையாது, உயர்த்தப்படும் தொகை, அரசின் திட்டம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம். விரைவில் மகளிர் உரிமை தொகையை உயர்த்தும் திட்டத்தில் தமிழ்நாடு அரசு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே புதிதாக விண்ணப்பித்துள்ளவர்களுக்கும் மூன்று மாதத்தில் உரிமை தொகை வழங்கப்படும் என்று தமிழ்நாடு சட்டசபை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக வந்திருக்கும் செய்தி என்னவென்றால், இனி புதிதாக மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பம் செய்தால் அந்த விண்ணப்பங்கள் ஏற்க முடியுமா என்ற கேள்விக்கு தமிழ்நாடு சட்டசபையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பதில் அளித்துள்ளார். அந்த பதில் என்னவென்றால், யாருக்கும் விடுபடாமல் எப்படி உரிமை மகளிர் உரிமை தொகை வழங்க முடியும்? அப்படி வழங்கி வருகிறோமா? கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் புதிதாக விண்ணப்பித்துள்ள தகுதியான அனைவரும் மூன்று மாதத்தில் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை தரப்படும் என்று சட்டசபையில் துணை முதல்வர் ஸ்டாலின் உதயநிதி விளக்கமளித்துள்ளார். மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தமிழ்நாட்டில் தொகை அடுத்த வருடம் வழங்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. டெல்லியில் மகளிர் உரிமை தொகை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட வாய்ப்புள்ளது. காங்கிரஸ், ஆம் ஆத்மி, பாஜக ஆகியவை இது குறித்து தொடர்பாக வாக்குறுதி அளித்துள்ள நிலையில் தான் தமிழ்நாட்டில் இதே தொகை உயர்த்தப்படலாம் என்று தகவல் வருகிறது. மகளிர் உரிமை தொகை கர்நாடகா, மகாராஷ்டிரா மாநிலங்களில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த மாநிலங்களில் எல்லாம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டு அரசிற்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வழங்கப்படும் தொகை அடுத்த வருட பட்ஜெட்டில் ஆயிரத்தி ஐநூறு அல்லது இரண்டாயிரம் வரை உயர்த்தப்படலாம் என தமிழக அரசு வாய்ப்பு தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடத்தப்படும் சட்டசபை தேர்தலை மனதில் வைத்து எதிர்க்கட்சிகள் வழங்கப்போகும் வாக்குறுதிகளை மனதில் வைத்தும் ஆளும் திமுக அரசு தொகையை உயர்த்த வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. மகளிர் உரிமை தொகை திட்டம் மீண்டும் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இதை பற்றி இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகவில்லை என்றாலும் விரைவில் அறிவிப்பு வெளியாகும் வாய்ப்புகள் உள்ளன என முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகள், கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகள் ஆகியோர்களுக்கெல்லாம் இந்த திட்டத்தில் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் ஏற்கனவே பென்ஷன் வாங்க பெறக்கூடிய பெண்கள் அரசின் வேறு சில வங்கிகளில் அரசின் வேறு நிதிகளை வங்கியில் பெறக்கூடிய பெண்களுக்கும் பணம் வழங்கப்படவில்லை. இவர்களுக்கு திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் போது அதற்கான அறிவிப்புகள் வரலாம் என்று கூறப்படுகிறது. வேறு சில ஆவணங்கள் சரியாக இல்லாத பெண்களுக்கும் பணம் வழங்கப்படவில்லை. அரசின் வேறு நிதிநிலை வரையக்கூடிய எதிர்காலத்தில் வாய்ப்பு வழங்கப்படலாம் என அறிகிறார்கள். மாறாக ஆவணங்கள் சரியில்லாத பெண்கள் இனி திருமணமாகி குடும்பங்களுக்கு ஆயிரம் பெறுவதற்கு விண்ணப்பம் செய்யலாம். இப்போது செய்ய முடியாது என்றாலும் பின்வரும் நாட்களில் செய்யலாம். இது தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகலாம் என்கிறார்கள். அப்போது விடுபட்டவர்கள் விண்ணப்பங்களை மேற்கொள்ளலாம் என்றும் அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணுமா? எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய அப்டேட்ஸ் உங்களுக்கு வீடியோவாக வரும். நன்றி.